அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். கை சேதம் என்றால் எந்த நிலையில் ஏற்பட்டாலும் அது கை சேதம் தானே. ஆனா அதிலே உச்சபட்சமான வேதனை என்ன தெரியுமா? நாளைக்கு யாருமே உதவி செய்ய முடியாத இடத்துல ஏற்படக்கூடிய கை சேதம் இருக்கிற ரொம்ப பெரிய வருத்தத்தை தந்துடும். அப்படி யாருமே உதவி செய்ய முடியாத இடத்துல ஏற்படக்கூடிய கை சேதத்துல ஒண்ணுதான் முக்கியமானதுதான் மறுமை, அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே கியாமத்திலே ஏற்படக்கூடிய நிலை. அல்லாஹ்வின் ரசூல் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகப்படியான கை சேதத்திற்கு ஆளானவங்க யார் தெரியுமா மறுமையில? ரசூல்லா ரெண்டு கேரக்டர் சொன்னாங்க. இந்த ரெண்டு கேரக்டர் யார்கிட்ட இருக்குதோ அவங்க நாளை மறுமையிலே உச்சபட்சமான கை சேதத்துக்கு ஆளாகுவாங்க. ஒண்ணு, கற்றுக்கொள்வதற்கான பல வாய்ப்புகள் இருந்து கத்துக்கவே இல்லை, அதை பெருசாவே நினைக்கல, கேர் பண்ணவே இல்லை. எனக்கு எத்தனையோ ரூட் இருக்குது, நிறைய விஷயத்தை நல்ல விஷயம் தெரிஞ்சதுக்கு, ஆனா அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல. ரெண்டாவது நபர் சொன்னாங்க, நிறைய விஷயத்தை கத்து வச்சிருந்தாரு, அதை பிறருக்கு சொன்னாரு, ஆனா அதை அவர் ஃபாலோ பண்ணல, அதை விட்டுட்டாரு. அவர் சொன்னதை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க, ஆனா அவரு ஃபாலோ பண்ணவே இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ரெண்டு நபர்களும் நாளை மறுமையிலே உச்சபட்சமான கை சேதத்திற்கு ஆளாகுவார்கள். வல்ல அல்லாஹ் நம் யாவரையும் பாதுகாப்பானாக. வசலாம்.